விவி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். எல்லோர் பள்ளி வாழ்க்கையிலும் பிடித்தமான காதோரம் சுருள் முடியோடு கூடிய ஸ்லிம் டீச்சர் இல்லாமல் இருக்க மாட்டார்கள். கடலோர கவிதைகள் என்கிற வில்லன் நடிகர் பிளஸ் இயக்குனர் இமயம் பாரதிராஜா தரப்போகும் அசத்தலான திரை விருந்துக்கு முதல் நாள் முதல் காட்சிக்கு போன போது அங்கே சர்ப்ரைஸ் ஸ்வீட் ஜெனிஃபர் டீச்சர். தன் குடும்ப கஷ்டங்களை மறந்து தன் மாணவர்களை கருணையோடு அணுகும், அது மார்பில் முடி வளர்ந்த சத்யராஜானாலும் அன்போடு பாடம் சொல்லிக் கொடுக்கும் அந்த ஜெனிஃபர் டீச்சரை நமக்கு கண்முன்னே நிறுத்தியவர் புதுமுகம் ரேகா. ஜோசப்பின் சுமதியாய் தமிழ் திரையுலகில் பாரதி ராஜாவின் வழிகாட்டுதலில் ரேகாவாகி அவர் செய்த அந்த டீச்சர் பாத்திரம் இன்றும் காதலுக்கு தனி மரியாதை. ஜெனிஃபர் டீச்சர் தன் காதலை வெளிப்படுத்தும் அந்த பாங்கே அழகு. ஏந்தாஸ் இதே மாதிரி ஆடு திசை மாறி போய் உன் கையில வந்தா என்ன செய்வ? பிரியாணி தான் பட்டை கிராம்பெல்லாம் போட்டு விளாசிட மாட்டேன். அதுவே ஜெனியா இருந்தா? இப்படி ஒரு ப்ரப்போசல் புதிது. கிளைமேக்ஸில் ரேகா தேடி வந்து சின்ன பதாசை பார்த்துவிட்டு செல்லும் போது சத்யராஜ் ஆஸ்பத்திரி படுக்கையிலிருந்து எழ முடியாமல் வரும்போது திரும்பி பார்க்காமல் நடக்கும் ரேகா மீது கோபம் வரும். இருவரும் சேர்வதாக காட்டியதும் அப்பாடா. ரேகாவின் கண்களில் தெரியும் காதல் பிளஸ் கருணையை ஏ ஆட்டோ படத்தில் பார்க்கலாம். ஏ ஆட்டோ சென்னையில் ரிலீஸ் போஸ்டர் ஒட்டியதும் ஆட்டோக்காரர்கள் பிரச்சனை வருமோ என பயந்து ஏ ஆட்டோவில் ஏ மேல் எக்ஸ் ஸ்டிக்கர் அடித்து ஒட்டினார்கள். அதில் சுதி என்கிற ஆட்டோ ஓட்டுநர் மோகன்லாலோடு வீம்பு பிடித்து காதலிக்கும் அந்த மீனுக்குட்டி என்கிற அன்புக்கு ஏங்கும் பெண் மீனாட்சியாக ரேகாவின் நடிப்பை மலையாளிகள் கொண்டாடினார்கள். எனக்கு தெரிந்து மோகன்லால் நடித்த காதலை மையப்படுத்தி அடக்கி வாசித்த நடிப்பில் இது முதலில் வரும். கடலோர கவிதைகள் சர்ப்ரைஸ் போலவே புன்னகை மன்னன் சர்ப்ரைஸ். ரேகா என்கிற நடிகையை போஸ்டரில் பார்க்காததால் முதல் பாடல் காட்சியிலேயே சர்ப்ரைஸ். ஏ ஆட்டோ போல் இதிலும் காதலுக்கு வீட்டில் உள்ளவர்களின் எதிர்ப்பில் ரேகாவின் அழகான நடிப்பு ஸ்பெஷல். அடுத்த காதல் ஸ்பெஷல் நம்ம ஊரு நல்ல ஊரு. இம்முறை டீச்சர் மாணவியாகி சிங்கார காத்தே பாடல் அவ்வப்போது காதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். பலவித எதிர்பார்ப்புகளோடு பாட்டுக்காரனின் மனைவியாகி காலடி எடுத்து வைத்து வரும் காவேரி தன் கணவன் இறந்த காதலியை நினைத்து வாடுவதைக் கண்டு அதே செண்பகமே பாட்டுக்கு ஹம்மிங் செய்யும் போது ரேகாவின் முகத்தில் அந்த சோகம். பண்பட்ட நடிப்பை ரேகாவிடம் பெற்றிருந்தார் கங்கை அமரன். எங்க ஊரு பாட்டுக்காரன் ரேகாவுக்கு ஒரு மைல்கல். இப்படி காதல் நாயகியாக வந்த ரேகா அதிர்ச்சியை கொடுத்தது லாலேட்டனின் தசரதம் படத்தில்தான். சாவை எதிர்நோக்கி இருக்கும் கணவனின் உயிரை காப்பாற்ற பணமில்லாமல் வாடகை தாயாக சம்மதித்து வயிற்றில் குழந்தையை சுமந்து பணம் வாங்கும் ஆனி என்கிற பேதை மனைவி. கிளைமாக்ஸில் குழந்தை கையில் கிடைத்ததும் தரமாட்டேன் என அவள் தாய்மையில் தவிப்பதை அழகாக செய்திருந்தார் ரேகா. ஈலோகம் முழுவதும் எதிர்த்தாலும் இவனை ஞான் யாருக்கும் விட்டு தரியில்லா என குழந்தையோடு கதவை மூடும் அந்த நடிப்பு. குழந்தையை எடுத்து மோகன்லாலிடம் கொடுத்துவிட்டு கணவர் முரளி நான் வேண்டுமென்றால் குழந்தையை விட்டு வர வேண்டும் என்று சொன்னதும் இருதலை கொள்ளியாக ரேகா உட்கார்ந்து அழும்போது மோகன்லாலோடு போட்டி போட்ட நடிப்பு. குருவி தலையில் பனங்காய் போல் பெரிய ரோல். நம்பிக்கை வைத்த இயக்குனர் சிபி மலையிலையும் மோகன்லாலையும் ஏமாற்றவில்லை ரேகா. அதே தாய்ப்பாசத்தில் பைத்தியமாகவே மாறிப்போன பொம்முக்குட்டி அம்மாவுக்கு ரேகாவுக்கு தமிழில் மற்றொரு பரிமாண நடிப்பு. குழந்தைத்தனமான முகத்தை வைத்துக்கொண்டு எதிர்மறை கதாபாத்திரத்தில் வில்லி போன்று அசத்தி இருப்பார். என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் படத்தில், குணா படத்தில் குணாவை புரிந்து கொண்ட நல்ல உள்ளம் ரோசியாக, அண்ணாமலையில் சடைமுடியால் அண்ணாமலைக்கு கிச்சு கிச்சு மூட்டும் சாந்தியாக, வரவு நல்ல உறவு, மாப்பிள்ளை சார், காவலன் அவன் கோவலன், வேடிக்கை அது வாடிக்கை என தொடர்ந்து விசுவின் ஆஸ்தான நாயகியாக, புரியாத புதிர் படத்தில் கொடூர சைக்கோ கணவன் ரகுவரனிடம் அடிவாங்கும் கீதா என ரேகாவுக்கு சொல்லிக் கொள்ளும்படி பாத்திரங்கள் அமைந்தன. ரேகா திறமையான நடிகையாக இருந்தும் ஏனோ இன்னும் நடிப்பு திறமையுள்ள பாத்திரங்கள் கிடைக்கவே இல்லை. அப்போது ராமராஜன் என்கிற நாயகனுக்கு தொடர் வெற்றிகளுக்கு ரேகாவின் ராசியும் ஒரு காரணம். சரியான சமயத்தில் திருமணம் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட்ட ரேகாவின் நடிப்பை பார்த்த அவரின் வளர்ந்துவிட்ட மகள் ஆசைப்படி திரும்பவும் நடிக்க வந்து நடித்துக் கொண்டிருக்கிறார். தானுண்டு தன் வேலையுண்டு என நல்ல பெயரை சம்பாதித்த ரேகா இப்பொழுது நல்ல குடும்ப தலைவி. வாழை, ரெக்க போன்ற படங்களில் டீச்சர்களை காட்டினாலும் ஜெனிஃபர் டீச்சருக்கு நிகர் ரசிகரின் மனதில் வேறு யாரும் கிடையாது. சமீபத்தில் பிறந்தநாள் கொண்டாடிய ரேகா அவர்களுக்கு நமது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வேறு ஒரு தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.